श्रीपादकमलाश्रितं वन्दे यतीन्द्रप्रवणप्रवणं लक्ष्मणं मुनिं। पुष्ये मृगशिरोद्भूतं श्रीशेषां समहं भजे श्रीमद्यतीन्द्रप्रवणप्रवणं லக்ஷ்மணம் முனிம். தை மாதத்திலே மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே அவதரித்தவர் நம்முடைய ஒன்றான திருக்கோவிலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமி. அவருக்கு கண்ணபிரானுடன் இருக்கக்கூடிய சம்பந்தம்ன்றது ரொம்ப விசேஷமானது. இப்போ இன்றைய தினம் இங்கே திருக்கோவிலூர் இந்த ஸ்தலத்து எம்பெருமானான வேணுகோபாலன் இங்கே எழுந்தருளி இருக்கிறார். இந்த திருக்கோவிலூர் க்ஷேத்திரம்னு பார்த்தோமானால் இது பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்களிலே ஒன்று. இந்த பகவானுடைய ஒரு விசேஷ சம்பந்தம் பெற்றிருக்கக்கூடிய 5 திருத்தலங்களிலே இது ஒன்று. திருக்கோவலூர், திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணபுரம், திருக்கண்ண கபித்தலம் என்று இந்த 5 கிருஷ்ண க்ஷேத்திரங்கள். அந்த 5 கிருஷ்ண க்ஷேத்திரங்களிலே இங்கே ஆயனாராக வேணுகோபாலனாக இந்த பகவான் எழுந்தருளியிருக்கிறான்னு பார்க்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த பகவானுடைய எம்பெருமானுடைய இந்த சன்னதியை புனருத்தாரம் பண்ணி இது இன்றைக்கு நாம் சேவிக்கும்படியாக பல உற்சவங்களை எல்லாம் மீளவும் நடத்தி அதை தொடங்கி வைத்தவர் இந்த ஜீயர் சுவாமின்னு பார்க்கிறோம். இதற்கு முன்பு இவர் பல வருஷங்கள், ஏறக்குறைய 20 வருஷங்கள் இந்த திருப்பதியிலே ஜீயர் சுவாமியாக இருந்து கைங்கரியம் பண்ணி கொண்டு வந்தார்னு தெரிகிறது. ஆழ்வாருடைய பாசுரங்களிலே பார்த்தோமானால் திருவேங்கடமுடையானை ஒரு கண்ணனாக சொல்லுவது உண்டு. திருவேங்கடத்து ஆயன் அப்படின்னு நாம் பார்க்கிறோம். அதனால தான் திருவல்லிக்கேணியில் பார்த்தாலும் வேங்கட கிருஷ்ணன் என்று அந்த பகவானுக்கு திருநாமம். இப்போ அந்த ஒரு ஸ்தல புராணத்தில் அது ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த திருவேங்கடமுடையானை ஆயனாக கண்ணனாக ஆழ்வார்கள் அனுபவிப்பது உண்டு. இப்போ நம்முடைய இந்த ஒன்னான ஜீயர் சுவாமிக்கு முதலிலே இந்த திருவேங்கடத்து ஆயன் அவனிடத்திலே ஒரு கைங்கரியம் நேர்ந்தது. அதன் பிறகு இங்கே திருக்கோவலூர் ஆயனாரிடத்திலே வந்து இடைகழி ஆயனான தேகலீசனுக்கு கைங்கரியங்கள் பண்ணி கொண்டு வந்தார்னு நாம் பார்க்கிறோம். இடைகழி ஆயன் அப்படின்னு சொன்னால் இடைகழியிலே இந்த முதலாழ்வார்கள் நடுவிலே அவதரித்த எம்பெருமான் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த ரெண்டாவது இந்த ஆயன் இடத்திலே நம்முடைய ஜீயர் சுவாமிக்கு கைங்கரியம் நேர்ந்தது. இதற்கு மேல் இங்கிருந்து புறப்பட்டு பல திவ்ய தேசங்களுக்கு சென்று திருப்பணிகள் முதலியவைகளை செய்து கொண்டு வந்தார் ஜீயர் சுவாமி. இப்போ முக்கியமாக மற்றொரு கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரமான திருக்கண்ணமங்கை, அந்த திருக்கண்ணமங்கை என்கிற திவ்ய தேசத்திலேயும் சென்று பல திருப்பணிகளை செய்து உற்சவாதிகளை எல்லாம் மீளவும் நடத்தி வைத்தார் அந்த சுவாமி. அதனால் அந்த ஒரு திருக்கண்ணமங்கை பக்தவத்சல பெருமாள் அந்த ஒரு கண்ணனிடத்திலேயும் இவருக்கு விசேஷ கைங்கரிய சம்பந்தம் உண்டு என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம், கண்ணனுடைய பக்தி, கண்ணனிடத்திலே பக்தியே உருவான நம்மாழ்வாருடைய அவதார திருத்தலமான ஆழ்வார் திருநகரி, அங்கேயும் பல கைங்கரியங்களை பண்ணி அங்கு இருக்கக்கூடிய கிருஷ்ணன் சன்னதி, தனித்து கோவிலுக்கு வெளியிலே இருக்கக்கூடியதான ஒரு கண்ணபிரானுடைய சன்னதியையும் கூட அங்கே அவர் திருப்பணி எல்லாம் செய்து அந்த சன்னதி இவருடைய வசத்திலே இருக்கும்படியாக இருக்கு. அப்போ ஆழ்வார் திருநகரியிலே பார்த்தோமானால் அங்கே ஒரு கண்ணபிரானுடைய சன்னதி கைங்கரியமும் இவருக்கு ஏற்பட்டது என்று பார்க்கிறோம். இப்படி பல பல இடங்களிலே இந்த விசேஷமான கண்ணபிரானுடைய கைங்கரியம் இவருக்கு நேர்ந்ததுன்னு பார்க்கிறோம். அதனால்தான் இன்றைக்கும் கூட இங்கே நாம் ஜீயர் சுவாமி, ஒன்னான ஜீயர் சுவாமியை சேவிக்கிறோம்னு சொன்னால் இங்கே நடுவில் முதல் ஜீயர் சுவாமி வலது பக்கத்திலே ஞான முத்திரையோடும், அடுத்த ரெண்டாவது பட்டம் ஜீயர் சுவாமி இந்த திருமலை நம்பி எம்பெருமானார் ஜீயர் என்கிற அந்த ரெண்டாவது பட்டம் சுவாமி அவர் நாம் சேவிக்கும் பொழுது இடது பக்கத்திலேயும் அப்படி காலக்ஷேபம் கேட்டுக்கொண்டிருப்பதாக இங்கே எழுந்தருளி இருக்கார்கள். அவர்கள் இருவர் நடுவிலே பார்த்தால் ஒரு கண்ணபிரான், இங்கே கண்ணனை நாம் சேவிக்கலாம். இப்போ இந்த திருத்தலமான இந்த ஆயனாருடைய சம்பந்தம், இதை தவிர்த்து விசேஷித்து திருவேங்கடத்தாயன் என்ன, இந்த திருக்கண்ணமங்கையில் இருக்கக்கூடிய அந்த கண்ணபிரான் என்ன, ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய கண்ணபிரான், இப்படி பல கிருஷ்ண க்ஷேத்திரங்கள் இல்லை அந்த கண்ணபிரான்களுடைய கைங்கரியம் இவருக்கு நேர்ந்தபடியால் தான் இங்கே விசேஷித்து இவருடைய திவ்யமங்கள விக்கிரகம் இவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடத்திலேயும் ஒரு கண்ணபிரான் இங்கே இருக்கான்னு நாம் பார்க்கலாம். கண்ணபிரான் அவன் இந்த ஆச்சாரிய ஸ்தானத்தை மிகவும் விரும்பி ஏற்றுக்கொண்டான்னு பார்க்கிறோம். ஆச்சாரிய வைபவம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்ணபிரான் விசேஷித்து நமக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆச்சாரியனாக இருக்கான். எப்படின்னு பார்த்தால் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம்னு சொல்லக்கூடிய இந்த மூணு ரகசியங்கள் இருக்கு பாருங்கள். இதை தான் நாம் ஆச்சாரியனிடத்திலே பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கொள்ளும் பொழுது மந்திரோபதேசமாக பெற்றுக்கொள்கிறோம். அஷ்டாட்சரம் என்கிற திருமந்திரம், துவயமகாமந்திரம், சரமஸ்லோகம். இப்போ சரமஸ்லோகம்னு சொல்லும் பொழுது கண்ணபிரானுடைய கீதையிலே இறுதியாக சொல்லப்பட்ட அந்த ஒரு ஸ்லோகம், சர்வதர்மான்ற ஒரு ஸ்லோகம். அப்போ அந்த கீதையை உபதேசிப்பதன் மூலமாக கண்ணபிரான் ஆச்சாரிய ஸ்தானத்தை அடைந்தான் என்று நாம் பார்க்கிறோம். இதற்கு முன்பே கூட ராமாவதாரத்திலே பல விஷயங்களை பகவான் எடுத்து காட்டியிருக்கான். அபயப்பிரதானம், எல்லாம் அதை பண்ணினான். ஆனாலும் அவனுக்கு அப்பொழுது ஆச்சாரியன் அப்படின்ற அந்த ஒரு பெயரானது வரவில்லை. அப்போ விசேஷித்து தன்னுடைய அடுத்த அவதாரமான கிருஷ்ணாவதாரத்திலே அந்த திருத்தேர் தட்டிலே அர்ஜுனனுக்கு அனைத்து சாஸ்திர விஷயங்களை சாரத்தை எல்லாம் உபதேசித்தான்னு பார்க்கிறோம். அவனுக்கு யுத்தம் பண்ண வேண்டாம்னு அவன் கலங்கி இருந்த பொழுது அந்த கலக்கத்தை எளிதிலே அவன் கண்ணபிரான் வந்து போக்கி இருக்கலாம். ஆனால் இதையே ஒரு வியாஜமாக கொண்டு அனைத்து விஷயங்களையும் அங்கே பொழிந்தான்னு நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த அர்ஜுனனை ஒரு வியாஜமாக கொண்டு நம் எல்லோருக்கும் சாஸ்திரத்தினுடைய சாராம்சத்தை தந்தருளினான் கீதையின் மூலமாக. அந்த கீதையிலும் கூட இறுதியான பகுதியிலே 18ஆம் அத்தியாயத்தில் கடைசியிலே பார்த்தால் இந்த சாரமான சரணாகதி தத்துவத்தை அவன் வெளியிடுகிறான். இப்போ என் திருவடியை நீ பற்று, அதுவே போதும், உன்னை எல்லா பாப்பங்களிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன் என்று சாரமாக அதை தெரிவித்தான். இப்போ இதன் மூலமாக கண்ணபிரானை நாம் கீதாச்சாரியன், கீதை என்பதை என்கிற அந்த உபனிஷத் சாரத்தை உபதேசித்தவன் என்று நாம் கொண்டாடுகிறோம். அதுல கீதையில் அழகான ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார். தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஸ் தத்துவதர்ஷினா. எப்படி நாம் ஒரு விஷயத்தை ஆச்சாரியனிடத்திலே சென்று அணுகி கேட்க வேணும்ன்ற கிரமத்தை தெரிவிக்கிறான். தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா அப்படின்னு மூணு விஷயத்தை தெரிவிக்கிறான். பிரணிபாதம் என்னால் விழுந்து நமஸ்கரிப்பது, சேவிப்பது. பிரணிபாதேன பரிப்ரஷ்னம், அடுத்தது கேள்வி கேட்பது. நமக்கு ஒரு விஷயத்தில் உண்மையான ஒரு ஜிக்ஞாசை, அதை தெரிந்து கொள்ள வேணும்ன்ற ஆர்வம் இருக்குன்றதை நாம் முதல்ல வெளிப்படுத்தணும். அப்போ அந்த சரியான சமயம் பார்த்து ஆச்சாரியனிடத்திலே நாம் அந்த கேள்வியை, தத்துவார்த்தங்களை பற்றிய நம்முடைய சந்தேகங்களை விண்ணப்பிப்பது. அதன் பிறகு சேவையா அப்படின்னா அவருக்கு வேண்டிய கைங்கரியங்களை பண்ணி அந்த அர்த்தத்தை நாம் பெற வேணும். இதுதான் கிரமம் என்பதாக அங்கே எடுத்து காட்டியிருக்கார். இப்போ முதல்ல அவரை பார்த்து சேவித்து அப்புறம் அவரிடத்துல நம்முடைய அவருக்கு கைங்கரியம் பண்ணிக்கொண்டு அந்த சரியான சமயத்திலே நம்முடைய சந்தேகங்களை விண்ணப்பிப்பது என்று இந்த கிரமத்தை எடுத்து காட்டியிருக்கான் கண்ணபிரான்னு பார்க்கிறோம். உபதேக்ஷந்தி தே ஞானம், ஞானிகளாயும் தத்துவத்தை உணர்ந்தவர்களாயும் இருக்கக்கூடிய அந்த ஆச்சாரியர்கள் அவர்கள் அந்த உண்மையான விஷயத்தை உபதேசிப்பார்கள் என்பதாக காட்டினான்னு பார்க்கிறோம். இதுதான் எம்பெருமானார் காலம் முன்பு வரையிலும் இருந்த கிரமம். எம்பெருமானார் தான் 1000 வருஷம் முன்பு அதை கொஞ்சம் எளிமைப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த கண்ணபிரான் சொன்ன இந்த கிரமம் இருக்கு பாருங்கள், அது முழுக்க எம்பெருமானார் காலம் வரைக்கும் இருந்த ஒன்று.
எம்பெருமானார் ராமானுஜர் நமக்காக பல பல தத்துவார்த்தங்களை எல்லாம் பெறுவதற்காக பல ஆச்சாரியரிடத்திலே சென்று அவர் அதையெல்லாம் பெற்றுக்கொண்டார். முக்கியமான ரகசியார்த்தங்கள் இன்னைக்கு நாம் சொல்றோம் பாருங்கள். அந்த வைஷ்ணவ ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திலே மறைப்பொருள்கள், இந்த மறைப்பொருள்களை எல்லாம் பெறுவதற்காக அவர் படாத அவர் சென்றார். ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோட்டியூருக்கு 18 முறை நடந்தார், கால்நடையாக நடந்தார். கடைசியிலே பகவான் ரங்கநாதனும் நிர்பந்தப்படுத்த 19வது முறை உபதேசித்தார்னு பார்க்கிறோம். இப்படி மிகவும் சிரமப்பட்டு பல ஆச்சாரியர்கள், ஒரு ஆச்சாரியர்கள் 5 ஆச்சாரியர் இடத்துல அடிபணிந்து தத்துவார்த்தங்களை கேட்டார் எம்பெருமானார்னு சொல்லப்படுறது. பஞ்சாச்சாரிய பதாஸ்ரயா என்ன அவருக்கு ஒரு திருநாமம். 5 ஆச்சாரியர்களாம். யார் அந்த 5 ஆச்சாரியர்கள்? ஒரு ஒரு விஷயத்தை ஒருத்தர் இடத்துல கேட்டார். பெரிய நம்பிகள் இடத்திலே சமாஷணம் பெற்றுக்கொண்டு அந்த வேதாந்தார்த்தங்கள், அதே போல திவ்ய பிரபந்தத்துடைய மூலம், இந்த 3000த்துடைய அர்த்த விசேஷங்கள், இதையெல்லாம் கேட்டுக்கொண்டார். அப்புறம் அவர் சொன்னபடியே திருமாலையாண்டான் என்கிற மற்றொரு ஆளவந்தாருடைய சிஷ்யர், 5 ஆளவந்தாருடைய சிஷ்யர்கள், இந்த திருமாலையாண்டானிடத்திலே திருவாய்மொழி 1000 பாசுரங்களுக்கும் அர்த்தத்தை கிரகித்து கொண்டார். மற்றொரு சீடரான இன்னொரு அதாவது திருமலை நம்பி, அவரிடத்திலே சில தத்துவார்த்தங்கள் ஸ்ரீராமாயண காலக்ஷேபம் செய்தார். அதே போல திருவரங்க பெருமாள் அரையர் அப்படின்ற அந்த ஒரு அரையர் சுவாமியினிடத்திலே சில முக்கியமான விஷயங்கள், சரமோபாயம், இந்த ஆச்சாரிய அபிமானம்னு சொல்றோம் பாருங்கள், இந்த சரமோபாயத்தை அவரிடத்திலே பெற்றுக்கொண்டார். என்ன இப்படி அழகாக காட்டப்படுறது. இதுல எம்பெருமானார் ஒத்தொத்தருக்கும் சுஷ்ரூஷை செய்து சேவை செய்து இந்த அர்த்தங்களை எல்லாம் கிரகித்தார் என்று காட்டப்படுறது. திருவரங்க பெருமாள் அரையர் இடத்திலே இந்த முக்கியமான ரகசியார்த்தத்தை பெறுவதற்கு என்ன பண்ணார் அப்படின்னா, பல நாள் இவர் சன்னியாசியாக இருந்த போதிலும் வயதிலே பெரியவர், திருவரங்க பெருமாள் அரையரை காட்டிலும் ஒரு சில வருஷங்கள் பெரியவர் எம்பெருமானார். ஆனாலும் ராத்திரி போய் பாலமுது காய்ச்சி அவருக்கு கொடுத்து இப்படி சேவை பண்ணி அந்த அர்த்த விசேஷங்களை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுறது. அதே போல பெரிய நம்பியிடத்திலே கேட்க வேணாம், தன்னுடைய திருமாளிகையிலே அவரை இருக்க செய்து வேண்டிய வசதிகள் எல்லாம் பண்ணி கொண்டு அவருக்கு பண்ணி கொடுத்து அந்த அர்த்தங்களை எல்லாம் கிரகித்து கொண்டார் என்று இப்படி சொல்லப்படுறது. ஆக இது போல பலரிடத்திலே அடிபணிந்து தத்துவார்த்தங்களை எல்லாம் கேட்டு உணர்ந்தார் எம்பெருமானார். இப்போ அவர் பார்த்தார். இதே போல திருக்கோட்டியூர் நம்பி, அஞ்சாவது ஆச்சாரியர், முக்கியமாக திருக்கோட்டியூர் நம்பிடத்திலே அந்த ரகசியார்த்தத்தை பெற்றுக்கொண்டார், சரமஸ்லோகார்த்தத்தை பெற்றுக்கொண்டார்னு பார்க்கிறோம். அப்போ பாருங்கள், இந்த பெரிய நம்பிகள், திருமாலை ஆண்டான், அதே போல அரையர் திருவரங்க பெருமாள் அரையர், திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, 3 நம்பிகள், அப்புறம் 2 ஆச்சாரியர்கள்னு 5 ஆச்சாரியரிடத்திலே தத்துவார்த்தங்களை எல்லாம் கேட்டுணர்ந்தார். ஆனால் தான் பல பாடுபட்டு மிகவும் கஷ்டப்பட்டு இந்த பெற்ற அர்த்தங்களை எல்லாம் எல்லோரும் இதுபோலே பாடுபட முடியாதுன்றதை அறிந்த அந்த எம்பெருமானார் அவர் என்ன பண்ணார்? மேலே ஆசையுடையோர்க்கெல்லாம் கூறுங்கள். இப்போ இச்சையே அதிகாரம். அந்த உண்மையான ஒரு ஆர்த்தி இச்சை இருக்க வேணும். அது இருந்தது என்று சொன்னால் அப்போ இதை உபதேசியுங்கள். இப்போ அவர் காலத்திலேயே அவருடைய முக்கிய சிஷ்யரான கூரத்தாழ்வான் இருந்தார். அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அது ஸ்ரீபாஷ்யம் எழுதும்பொழுது ஒரு சந்தேகம் வந்தது. இப்போ எம்பெருமானார் என்ன சொன்னார்னா, கூரத்தாழ்வானே, நீர் போய் என் ஆச்சாரியனான திருக்கோட்டியூர் நம்பிடத்துல இதை கேட்டுக்கொண்டு வாரும், இந்த சந்தேகத்துக்கு பதில் என்னன்னு கேட்டுக்கொண்டு வாரும் அப்படின்னு அனுப்பி வைத்தாராம். கூரத்தாழ்வானும் சென்றார் திருக்கோட்டியூருக்கு. திருக்கோட்டியூர் நம்பியினுடைய திருமாளிகைக்கு சென்று சேவித்து நிற்கிறார். ஏன்னா சேவித்து உடனடியாக நான் இதுக்கு தான் வந்தேன், எனக்கு இதுக்கு பதில் வேணும், நான் கிளம்பணும்னு அப்படி சொல்லக்கூடியவர்கள் கிடையாது. போய் ஆச்சாரியனை சேவித்தால் அவராக வாய் திறந்து கேட்கணும், என்ன விஷயம், எதற்கு வந்தீர், என்ன வேணும்னு. திருக்கோட்டியூர் நம்பி ரொம்ப பரீட்சை பண்ணக்கூடியவர். அவர் வாயை திறந்து கேட்கவே இல்லையா. அதனால் அப்படியே இருக்கார் 6 மாத காலம். ஒரு நாள் 2 நாள் இல்லை, ஸ்ரீரங்கத்திலேருந்து வந்து 6 மாத காலம் ஆச்சான். கூரத்தாழ்வான் அங்கேயே இருந்துட்டு இருக்கார். அப்புறம் ஒரு நாள் பார்த்தார், இன்னும் நம்மால் உடையவரை பிரிந்து இருக்க முடியாது, ஆச்சாரியனை பிரிந்து என்னால் இன்னும் இருக்க முடியாது. அதனால ஒரு நாள் வந்து, சுவாமி 6 மாத காலம் ஆச்சு, அடியேன் வந்து அடியேன் விடை கொள்கிறேன், ஆச்சாரியன் உடைய ஆச்சாரியனிடத்துல செல்ல வேணும், கிளம்புகிறேன் அப்படின்னு சொன்ன பொழுது, எதற்கு வந்தீர் சொல்லும்னு அப்போ கேட்டார். ஏன்னா இவருக்கு தெரியும் ஏதோ உயர்ந்த விஷயம், கூரத்தாழ்வான் வந்திருக்காருன்னா சாதாரண விஷயத்துக்கு வரமாட்டார் சந்தேகம்னு. இப்போ ரொம்ப உயர்ந்த ஒரு தத்துவார்த்தமாகத்தான் இருக்கும், அதை ஆனால் நாம் அப்படியே சாதாரணமாக கொடுத்துட முடியாதுன்னுக்காக பரீட்சை பண்றார். 6 மாதம் காலம் முடிஞ்சு கிளம்புறேன்னு சொல்லும் பொழுது எதற்கு வந்தீர்னு கேட்ட பொழுது சொன்னார் ஒரு விஷயத்தை. இல்லை, இது மாதிரி ஜீவாத்ம ஸ்வரூபத்துக்கு ஜீவாத்மாவுக்கு எது முக்கியமான தன்மை அப்படின்னா அதற்கு பதில் சொன்னார், பகவானுக்கு சேஷப்பட்டிருப்பது, பகவானுக்கு அடிமையாக இருப்பது தான் இந்த ஜீவாத்மாவுக்கு முக்கியமான தன்மை. ஆழ்வார் என்ன காட்டினார்? அடியேனுள்ளான் உடனுள்ளான் அப்படின்னு அடியேன்னு தான் ஆத்மாவை குறிப்பிடுகிறார் என்று சொன்னார். இங்க விஷயம் என்னன்னா, 6 மாச காலம் இந்த ஒரு சின்ன வார்த்தை பதில் சொல்லுவதற்கு 6 மாச காலம் அவர் இருக்க செய்தார் அப்படின்னு இருக்கு. இப்போ இதெல்லாம் அந்த காலத்துல அவ்வளவு பாடுபட்டு கஷ்டப்பட்டு பெரியோர்கள் பெற்ற அர்த்தங்கள் எல்லாம் வைரமாகட்டும் இல்லை பொன்னாகட்டும் எல்லாத்த காட்டிலும் மிக உயர்ந்த அர்த்த விசேஷங்கள். இன்னைக்கு நமக்கு எளிதில் இதெல்லாம் கிடைக்கிறது. எல்லாம் புத்தகங்கள்ல ஆயிரக்கணக்கான புஸ்தகங்கள் பார்க்குறோம், எல்லாம் எல்லா விதத்திலையும் வந்திருக்கு. அதனால நாம் பக்தி ஸ்ரத்தையுடன் நம் பெரியோர்கள் ஒரு ஒரு விஷயத்தின் தத்துவார்த்தங்களாகட்டும் இல்லை இது போல சன்னதிகளாகட்டும், இன்னைக்கு நாம் திருக்கோவிலூர் போன்ற சன்னதிகளில் அவ்வளோ அழகாக நாம் எல்லாம் சேவித்து சுலபமாக எல்லோரையும் சேவிக்கிறோம்னு சொன்னால் அதற்கு மூலம் அன்றைக்கு ஜீயர் சுவாமி போன்ற பெரியோர்கள் பண்ண திருப்பணிகள் தான். அதனால் அந்த ஒரு விஷயத்தை பிரமேயமாகட்டும் பிரமாணமாகட்டும் இந்த விஷயங்களை நம் முன்னோர்கள் நமக்காக பாடுபட்டு இதை ரட்சித்து கொடுத்ததை நாம் கிருதஜதையுடன் அனுசந்தித்து அதையே நாம் பின்பற்ற வேணும் என்று நாம் பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயா நித்யஸ்ரீர் நித்யமங்கலம்.